என்ற ஹரீஷ் முஷ்டியை மடக்கி யுவராஜின் வாயை பார்த்து குத்த அவனுடைய முன்பற்கள் இரண்டு தெரித்து விழுந்தது அடுத்து எதை உடைக்கலாம் பணம் இருக்குன்னு திமிரல் ஆடுற இந்த காலையா இல்ல பவர் இருக்கின்ற ஆணவத்தில் கண்டபடி அலையிற இந்த கையவா ஹரீஷ் கேட்க யுவராஜால் சரியாக வாயை திறந்து பதில் கூட பேச முடியவில்லை அவன் ஹரிஷை தள்ளிவிட்டு ஓட முயற்சிக்க ஹரிஷ் அவனுடைய காலை தட்டிவிட்டான் தடுமாறிய வேகத்தில் பக்கத்தில் இருந்த டாய்லெட்டின் கதவை தள்ளி கொண்டு குப்புற விழுந்த யுவராஜுக்கு உடம்பெல்லாம் வலி உயிர் போனது அதோடு அங்கு அடித்த கெட்ட ஸ்மெல் வேறு குடலை பிறட்ட அதுவரை அவனிடம் கைகூப்பி கெஞ்சிய எத்தனையோ பெண்களின் முகங்கள் ஒரு நொடி கண்முன்னால் வந்து போனது தலையை உதறி அதிலிருந்து வெளியே வந்தவன் தட்டு தடுமாறி எழுந்து நிற்க முயற்சித்தான் ஆனால் கால் தடுக்கி மீண்டும் அங்கேயே விழுந்தான் அப்போது பக்கத்தில் இருந்த டாய்லெட் கிளீன் செய்யும் லிக்விட் பாட்டில் உடைந்து அவனுடைய கோட்டையெல்லாம் நினைக்க அதை பார்த்து ஹரீஷ் சத்தமாக சிரித்தான் கரெக்டாக தாண்டா விழுந்திருக்கு இதை வச்சு உன் மனசில் இருக்கிற அழுக்கையும் சுத்தம் பண்ணிக்கோ என்றபடி அவன் கதவை திறக்க போக சரியாக ரித்திகாவும் பல்லவியும் வெளியிலிருந்து உள்ளே வந்தனர் அங்கு யுவராஜ் நிலைமையை பார்த்து அவர்களால் சிரிப்பை கண்ட்ரோல் செய்ய முடியவில்லை அவர்களை பார்த்த ஹரீஷ் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணுறீங்க என்று கேட்க இருவருக்கும் என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை சாரி சார் உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே அதை பார்க்க தான் வந்தோம் சொல்லிவிட்டு அவசரமாக அவர்கள் கதவை திறந்து கொண்டு வெளியில் ஓட ஹரிஷ் நிதானமாக அந்த யுவராஜை திரும்பி பார்த்தான் இதுக்கப்புறம் வாழ்க்கையில் விருப்பம் இல்லாத எந்த பொண்ணையும் வற்புறுத்த மாட்டேன்னு நினைக்கிறேன் சீக்கிரம் பண்ணிட்டு பண்ணிவிட்டு வா ஸ்மெல் தாங்க முடியல இன்று மூக்கை சுருக்கியபடி சொன்னவன் அங்கிருந்து வெளியேறினான் வெளியே வந்த ஹரிஷ் ரித்திகாவையும் பல்லவியையும் தேட அவர்கள் அங்கு இல்லை ரித்திகாவிற்கு அவன் கால் செய்ய அதற்கு மேல் அங்கு இருக்க சங்கடமாக இருந்ததால் டாக்ஸி பிடித்து வீட்டிற்கு கிளம்பி விட்டதாக அவள் கூறினாள் ஒரு சின்ன கீரல் கூட இல்லாமல் கைப்பகுதியில் மடக்கிவிட்ட சட்டையை எடுத்துவிட்டபடி ஸ்டைலாக ஹரீஷ் வெளியில் வந்ததை பார்த்த எல்லோரும் ஆச்சரியத்தில் வாயை பிளந்தனர் கொஞ்ச நேரத்தில் யுவராஜை கைத்தாங்கலாக பிடித்தபடி அவனுடைய பாடிகார்டுகள் ரெஸ்ட் ரூமுக்குள் இருந்து வெளியே அழைத்து வந்தனர் அவன் மேல் அடித்த நெடியைக் கண்டு எல்லோரும் மூக்கை பொத்த யுவராஜின் முகம் அவமானத்தில் கருத்தது அப்போது அவனுக்கு பக்கத்தில் வந்த ஹரிஷ் இத்தனை பேர் முன்னாடி ஒரு பொண்ணை ரூமுக்கு வான்னு கூப்பிட்டப்போ உனக்கு அசிங்கமாக இல்லை இந்த லிக்விட் சிந்தனர் தான் அவமானமா இருக்கா என்று நக்கலாக கேட்டான் யுவராஜ் எதுவும் பேசாமல் தலை குனிந்து கொள்ள ஹரிஷ் அங்கிருந்தவர்களிடம் சொல்லிவிட்டு கிளம்பினான் கார் பார்க்கிங்க்கு வந்த ஹரிஷ் விசிலடித்தபடி தன்னுடைய காரின் கதவை திறக்கப் போனான் அப்போது அவனுடைய பின்னந்தலையில் யாரோ ஒரு பெரிய கட்டையால் அடிக்க கண்கள் இருண்டு கீழே விழுந்தான் சந்தனாவின் இருந்து வெளியே வந்த திலகா தர்ஷினிக்கு ஃபோன் செய்ய அவள் புது ஹோட்டல் வேலையில் பிஸியாக இருப்பதாக கூறினாள் இன்னைக்கு நான் உன்னை பார்த்தே ஆகணும் தர்ஷினி ரொம்ப முக்கியமான விஷயம் என்று திலகா கேட்க அப்படின்னா நீங்க இங்கே வாங்க ஆண்டி என்று அந்த அட்ரஸை அனுப்பினாள் தர்ஷினி அவள் கூறிய இடத்திற்கு சென்ற திலகா அங்கு பரபரப்பாக நடந்து கொண்டிருந்த கட்டட வேலைகளை பார்த்து அப்படியே திகைத்து போனார் ஒரு பக்கம் செவன் ஸ்டார் ஹோட்டலுக்கான அடுக்குமாடி கட்டடம் வானை முட்டிக்கொண்டு நிற்க அந்த ஹோட்டலில் இருந்து கொஞ்சம் தள்ளி இருந்த இடத்தையும் தீபக்கோடு சேர்ந்து வாங்கியிருந்தான் ஹரீஷ் அதை ஒரு குடியிருப்பு போல அமைக்க திட்டமிட்டவன் அதற்காக தனித்தனி லக்ஸூரியஸ் வில்லாக்களை கட்ட ஏற்பாடு செய்தான் அந்த வேலையையும் தர்ஷினியையே பார்த்து கொள்ள சொல்லியிருக்க திலகா போனபோது தர்ஷினி அந்த குடியிருப்பு பகுதியில் தான் இருந்தாள் குடியிருப்புக்கான வேலை கிட்டத்தட்ட முடிந்து வில்லா அமைப்பில் இருந்த வீடுகள் பளபளப்பாக தெரிந்தது அதை பார்த்து கண்களை விரித்த திலகா ஏந்தர்ஷினி இந்த வீடுங்க எல்லாமே விற்கிறதுக்காகவா ஒரு வீடு என்ன வில வரும் என்று வந்த வேலையை மறந்து அதை பற்றி விசாரித்தார் அதெல்லாம் ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு ரேட் ஆண்ட்டி வில்லா இருக்கிற வியூ பாயிண்ட் உள்ளே இருக்கிற ரூம்ஸ் அதெல்லாம் பொறுத்து மாறும் ஆனால் எப்படியும் ஒரு வீடு செவன்ட்டி லேக்ஸுக்கு குறையாது என்று தர்ஷினி கூற திலகா பெருமூச்சு மூச்சு விட்டார் அந்த குடியிருப்பின் ஒவ்வொரு அங்குலத்தையும் ஹரிஷ் திட்டமிட்டு அமைத்திருந்தான் உள்ளேயே நீச்சல் குளம் டென்னிஸ் கிரவுண்ட் சூப்பர் மார்க்கெட் என அங்கிருந்து வசதிகளுக்காகவே வீடுகளை வாங்க மக்கள் போட்டி போட்டனர் ஏன் தர்ஷினி இருக்க கூட்டத்தை பார்த்தா இருக்கிற எல்லா வீடுகளையும் ஆல்ரெடி வாங்கிட்டாங்க போல திலகா மீண்டும் கேட்க இல்ல ஆண்டி இன்னும் சில வீடுங்க இருக்கு என்றாள் தர்ஷினி இங்கெல்லாம் வீடு வாங்கணும்னா அதுக்கு தனியாக தான் பண்ணியிருக்கணும் என்ற திலகா வெறிக்க வெறிக்க அந்த இடம் முழுவதையும் கண்களால் அளந்தார் அப்போது அந்த குடியிருப்பிலேயே பெரிய வீடாக தெரிந்த ஒன்றில் இருந்து இருவர் வெளியே வர அவர்களை பார்த்த திலகா அதிர்ச்சி அடைந்தார் தர்ஷினி அவங்க ரெண்டு பேரும் எப்படி இங்க முகத்தில் வெறுப்பை தாங்கியபடி அவர் கேட்க யார் கேட்குறீங்க ஆண்டி என்று திரும்பி பார்த்தாள் தர்ஷினி அங்கு ஹரிஷின் அப்பா கதிரும் அம்மா ரேவதியும் நடந்து வர ஐயோ இந்த விஷயத்தையே நான் சுத்தமாக மறந்துட்டேனே என்று தலையில் கை வைத்தாள் தர்ஷினி ஹரிஷ் அந்த குடியிருப்புக்கு பிளான் செய்யும்போதே அவனுடைய அப்பா அம்மாவிற்கு ஸ்பெஷலாக ஒரு வீட்டை டிசைன் செய்திருந்தான் அவர்கள் ஃப்ளாட்டில் இருப்பதை விட தனியாக ஒரு வீட்டில் இருப்பது இன்னும் வசதியாக இருக்கும் என்று ஹரிஷ் நினைத்தான் கதிருக்கு உடல்நிலை சரியில்லாத போது பிருந்தாவும் அதையே சொல்ல அந்த வில்லாவை அவனுடைய பெற்றோருக்காக ஒதுக்கி வைத்தான் அங்கு குடி வருவதற்கு முன்பாக தன்னுடைய பெற்றோரை அழைத்து வந்து அதை காட்ட வேண்டும் என்று நினைத்த ஹரிஷ் நிக்கிதாவிடம் சொல்லி அதற்கு ஏற்பாடு செய்திருந்தான் அப்போதுதான் எதிர்பாராத விதமாக திலகாவும் அவர்களை பார்த்திருந்தார் யார் ஆண்டி அவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களா தர்ஷினி தெரியாதது போல கேட்டாள் வேற யாரு உலகத்திலேயே இல்லாத மாப்பிள்ளையும் என் பொண்ணு ஒருத்தனை கட்டிட்டு வந்தால்ல அவனோட அப்பா அம்மா தான் என்று கடுகடுப்புடன் திலகா கூற ஓ உங்களோட சம்மந்தி ஆண்டி என்று கேட்டாள் தர்ஷினி சம்மந்தியாவது மண்ணாவது அவனையே மருமகள்லன்னு சொல்கிறேன் அப்புறம் எங்க இருந்து வருவாங்க என்று எரிச்சலுடன் திலகா போதே அவர்கள் இருவரும் பக்கத்தில் வர ஆமாம் உங்கள் ரெண்டு பேரையும் எப்படி இங்க உள்ள விட்டாங்க என்று ஏளனத்துடன் கேட்டார் திலகா ஐயோ ஆண்டி கொஞ்சம் அமைதியா இருங்க விஷயம் தெரியாம எதையும் பேசாதீங்க தர்ஷினி அவரை அமைதிப்படுத்த முயற்சித்தாள் அதற்குள் என்ன சொன்னீங்க என்று ரேவதி கோபத்துடன் கேட்க நான் என்ன சொன்னேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும் உங்கள் பையன் இருக்கிற லட்சணத்துக்கு நீங்கள் எப்படி இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வந்தீங்கன்னு கேட்டேன் அநேகமாக அட்ரஸ் மாதிரி வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன் திலகா அவர்களை அவமானப்படுத்தும் விதமாக பேச டென்ஷனான தர்ஷினி கைகளை பிசைந்தாள் சம்மந்தி கொஞ்சம் வாரத்தை அளந்து பேசுங்க என் மகனோட மாமியார் ஆச்சன் நானும் அமைதியாக இருக்கேன் சொல்லும் போதே கதிரின் உடல் நடுங்க ஆரம்பித்தது அதை பார்த்து பயந்த ரேவதி எங்க உங்களுக்கே இப்போ தான் உடம்பு சரியாயிட்டிருக்கு வீணா எவங்க கூடலாம் போய் பேசிட்டு இருக்க வேண்டாம் பார்க்க டீசெண்டாக இருந்தாலும் இவங்க பேசுறதெல்லாம் ரொம்ப மட்டமாக தான் இருக்கும்னு நமக்கு தான் தெரியுமே வாங்க இங்கிருந்து போகலாம் என்று அவரை கைப்பிடித்து அழைத்து சென்றார் உங்களுக்கு தான் கிராமத்தில் ஒரு ஓட்டு வீடு இருக்குமே அங்கே போய் இருக்க வேண்டியது தானே அதை விட்டுட்டு பொழுதுபோகல நீங்கள் வந்து சுற்றி இருக்கீங்க என்று திலகா அவர்களின் முதுகுக்கு பின்னால் கத்தினார் கொஞ்ச நேரத்திற்கு முன்பு சந்தனா திட்டி விட்டு போனது அவர் உள்ளுக்குள்ளேயே புகைந்து கொண்டு இருக்க அந்த எரிச்சலை ஹரிஷின் பெற்றோர் மீது காண்பித்தார் உண்மையிலேயே இவங்க ரெண்டு பேரும் இங்கே என்ன தான் பண்ணுறாங்க திலகா சந்தேகத்துடன் கேட்க அதைத்தான் ஆண்டி நான் இவ்வளோ நேரம் சொல்ல ட்ரை பண்ணேன் நீங்கள் எங்கே விட்டீங்க அந்த வீடே அவங்களோட தான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அதை புக் பண்ணிட்டாங்க தர்ஷினி பாதி உண்மையை மட்டும் கூறினாள் அதை கேட்ட திலகாவிற்கு தலை சுற்றுவது போல இருந்தது என்ன அந்த வீட்டோட விலை எப்படியும் ஒரு கோடியை தாண்டும்ல என்ற நெஞ்சை பிடித்தபடி அவர் கேட்க ஆமாம் என்று தலையசைத்தாள் தர்ஷினி அதை எப்படி இவங்களால வாங்க முடியும் நீ எதுக்கும் நல்லா செக் பண்ணிக்கோ அப்புறம் ஃபுல் அமௌண்ட் தராமல் ஏமாத்திர போகிறாங்க நிறைய பேர் அப்படி தான் பண்ணுறாங்களாம் பின்னாடி அமௌண்ட்டும் தராமல் வீட்டையும் காலி பண்ண மாட்டேன்னு பிரச்சனை பண்ணுவாங்க இவங்களும் அதுக்கு தான் பிளான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் திலகா அவர்களை பற்றி மோசமாக பேசிக்கொண்டே போக வேகமாக கை நீட்டி தடுத்த தர்ஷினி ஆண்டி நீங்கள் ஏன் எப்போ பார்த்தாலும் இவ்வளோ அவசரப்படுறீங்க அவங்க வீடு புக் பண்ணும்போதே ஃபுல் அமௌண்ட்டையும் செட்டில் பண்ணிட்டாங்க என்று அசால்ட்டாக அடுத்த குண்டை தூக்கி போட திலகாவால் நிற்கக்கூட முடியவில்லை அப்படியே அங்கு கிடந்த சேர் ஒன்றில் சரிந்து அமர்ந்தார் நீ தான் சொல்றியா நம்ப முடியாமல் அவர் கேட்க தர்ஷினிக்கு சிரிப்பு வந்த அதே நேரத்தில் அவரை பார்த்து பரிதாபமாகவும் இருந்தது எப்படி அவங்களால ஃபுல் அமௌண்ட்டையும் செட்டில் பண்ண முடிஞ்சது இதனால் நம்பவே முடியல என்று திலகா முணுமுணுக்க அது தெரியல ஆண்டி ஆனா ஹரிஷுக்கு நிறைய பவர்ஃபுல்லான ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல அதில் யாராவது ஹெல்ப் பண்ணியிருக்கலாம் தர்ஷினி அவளை சமாதானப்படுத்துவது போல கூறினாள் ஆமாம் எனக்கே அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அவனை மாதிரி ஒருத்தன் கூட எப்படி இவ்வளோ பணக்கார ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்கன்னு தெரியல சலிப்புடன் சொன்ன திலகாவை பார்த்த தர்ஷினி ஆனால் ஹரிஷுக்கு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் விடவும் அவர் தான் பெரிய பணக்காரர் சொல்லப்போனால் அவர் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க அவங்க தான் கொடுத்து வச்சுருக்கணும் இதெல்லாம் உங்களுக்கு எங்கே தெரிய போகுது என்று மைண்ட் வாய்ஸில் பேசிக்கொண்டாள் ஆமாம் இவங்க இந்த ஒரு வில்லாவுக்கே எப்படி ஹரிஷோட பேரண்ட்ஸ் வாங்கியிருப்பாங்கன்னு யோசிக்கிறாங்களே இந்த மொத்த ப்ராப்பர்ட்டிஸுமே அவரோட தானே போது என்ன அவங்களோ நினைத்தவளுக்கு சிரிப்பு தான் வந்தது அப்போது தான் திலகா ஏதோ முக்கியமான விஷயம் பேச வேண்டும் என்று சொன்னது ஞாபகம் வர ஆன்டி என்கிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுன்னு சொன்னீங்கல்ல என்று அவருக்கும் நினைவுபடுத்தினாள் ஆமாம்ல இவங்கள பார்த்து டென்ஷனாக நான் வந்த விஷயத்தையே மறந்துவிட்டேன் நான் அப்படி வேறு எதை பற்றி உங்ககிட்ட பேச போகிறேன் எல்லாம் ஃப்ரெண்டை பற்றி தான் ஏன் தர்ஷினி நீயாவது அவளுக்கு எடுத்து சொல்லக்கூடாதா சந்தனா அந்த ஹரிஷை கல்யாணம் பண்ண இந்த மூணு வருஷத்தில் என்னைக்காவது அவள் சந்தோஷமாக இருந்திருக்காளா நானும் அவளோட அப்பாவும் அவனை டிவோர்ஸ் பண்ணிவிட்டு வா உனக்கு வேற ஒரு நல்ல மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி வைக்கிறோன்னு சொன்னதுக்கு என் கிட்டே சண்டை போட்டுக்கிட்டு அவன் கூட போனான் கடைசியில் இப்போ அவங்க கூடயும் இல்லாமல் உங்கள் வீட்டில் வந்திருக்கா இதெல்லாம் நல்லாவாக இருக்குது நீயாவது நல்லதாக நாலு புத்திமதி சொல்லி அவளை எங்கள் வீட்டுக்கு அனுப்பி வையேன் அப்படியே இன்னும் கொஞ்சம் அவளுக்கு எடுத்து சொல்லி அந்த ஹரிஷை மொத்தமாக தலைமுழுக்க வச்சேன்னா உனக்கு கோடி புண்ணியமாக போகும் திலகா பேசிக்கொண்டே போக தர்ஷினி பரிதாபமாக அவரை பார்த்தாள் என்னது ஹரீஷை டிவோர்ஸ் பண்ண சொல்லி நான் அவளுக்கு அட்வைஸ் பண்ணணுமா இது மட்டும் ஹரீஷுக்கு தெரிஞ்சா என் நிலைமை என்ன ஆகிறது என்று மனதிற்குள் புலம்பியவள் ஏன் ஆண்ட்டி திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுக்கிறீங்க எனக்கு தெரிஞ்சு இந்த கொஞ்ச மாசமாக ஹரீஷ் கூட சந்தனா ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தா இப்போ அவங்களுக்குள்ளே ஏதோ சின்னதாக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அவ்வளோதான் அதுவும் கூடிய சீக்கிரம் சரியாயிடும் அதுக்குள்ளே நீங்கள் இப்படிலாம் அவசரப்படாதீங்க என்று திலகாவிடம் கூறினாள் ஏன் தர்ஷினி நீயும் இப்படி முட்டாள்தனமாக பேசிகிட்டு இருக்க உங்கள் வீட்டை எடுத்துக்கோ ஆல்ரெடி உன்னோட ஹஸ்பண்ட் நல்ல வேலையில் இருக்கார் அதிர்ஷ்டவசமாக இப்போ உனக்கும் பெரிய லெவலில் வேலை கிடைச்சிருக்கு உங்கள் லைஃப் கண்டிப்பாக நல்லாயிருக்கும் ஆனால் சந்தனாவை பாரு எதுக்கும் உதவாத அவள் ஹஸ்பண்டை வச்சுக்கிட்டு எப்படி அவளால் சந்தோஷமாக இருக்க முடியும் நாலு பணக்கார ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் மட்டும் போதுமா அவன் என்ன சம்பாதிக்கிறான்றது முக்கியம் பதிலுக்கு திலகா கடுகடுப்புடன் பேசினார் அதான் இப்போது ஹரிஷே ஏதோ ஒரு நல்ல வேலைக்கு போகிறதா சந்தனா என்கிட்ட சொன்னாலே உங்களுக்கு என்ன ஹரிஷ் நிறைய சம்பாதிக்கணும் அவ்வளோதானே அது கண்டிப்பாக நடக்கும் ஆண்டி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வாங்க நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க என்று தர்ஷினி அவருக்கே அட்வைஸ் செய்ய திலக அவருக்கு ஏன் தான் அங்கே வந்தோம் என்று ஆகிவிட்டது என்னமோ தர்ஷினி முன்னாடிலாம் நீயும் என் கூட சேர்ந்து அவனை விட்டுட்டு வர சொல்லி சந்தனாவுக்கு அட்வைஸ் பண்ணுவேன் இப்போ நான் அவனுக்கே சப்போர்ட் பண்ணுறேன் எனக்கு எதுவுமே புரியல நான் இங்கே வந்ததே வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் கொஞ்சம் கோபமாக சொன்ன திலகா அங்கிருந்து வேகமாக கிளம்பினார் தர்ஷினி அவரை சமாதானப்படுத்த எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள் இப்போது திலகாவை விட ஹரிஷ் தான் அவளுக்கு முக்கியம் அதனால் அவளுக்கு எந்த கோபமும் வராமல் பார்த்துக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தாள் முன்னாடி எனக்கு ஹரிஷ் பத்தி எதுவுமே தெரியாதே ஆனா இப்போ அப்படி இல்லை உங்களுக்கும் அவரை பற்றின உண்மை ஒரு நாள் தெரிய வரும் ஆண்டி அப்போ நான் ஏன் இப்படி பேசுனேன்னு உங்களுக்கே தெரியும் ஒரு சிரிப்புடன் நினைத்துக்கொண்ட தர்ஷினி தன்னுடைய வேலையை பார்க்க போனாள் தலையில் அடிபட்டிருந்த இருந்த சுய நினைவு வந்தபோது அவன் ஒரு சேரில் உட்கார வைக்கப்பட்டிருந்தான் அவனுடைய கைகள் இறுக்கமாக கட்டப்பட்டிருந்தது யார் அது நம்மளையே கடத்திட்டு வந்தது கேள்விக்குறியுடன் நிமிர்ந்து பார்த்தவன் எதிரில் உட்கார்ந்திருந்த பெண்ணை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார் ஜெசிகா நீ இதை பண்ண ஆச்சரியத்துடன் அவளை பார்த்து கேட்டான் ஹரீஷ் ரொம்ப மாதங்களுக்கு முன்பு ஐரா ஷோரூமில் சந்தித்த பிறகு இன்றைக்குதான் தான் அவளை பார்க்கிறான் நானேதான் உன்னால் நம்ப முடியல அவனுக்கு எதிரில் இருந்த சோஃபாவில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருந்தவள் அலட்சியமாக கேட்க ஹரீஷ் தலையை ஆட்டினான் அது சரி எதுக்காக என்ன கடத்திட்டு வந்த சந்தேகத்துடன் கேட்ட ஹரீஷ் அன்னைக்கு உனோட உயிரையே நான் காப்பாத்தின அதுக்குள்ள அந்த நன்றியை மறந்துட்டியா என்றான் அவனுடைய குரலில் ஒரு ஏமாற்றம் தெரிந்தது நான் அதை தான் நீ இன்னும் என் முன்னாடி உயிரோடு உட்கார்ந்து பேசிட்டு இருக்க ஹரீஷ் முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏபி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது